என்னுடைய கணவன் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அப்படித்தானே?
அதுதானே.
இதோ பார். டேய், என்னடா செய்யற?
ஹலோ, ஓ வேது புடிச்சுன்னு வரோம்.
என்ன செய்யற? எல்லாம் பனியில் உக்காந்து பாக்கு பார்த்துன்னு இருக்காங்க. இவரு வேது பிடிக்கிறாராம். வேது
இல்லைண்ணா இல்லைண்ணா ஈசு பிடிக்கிறோம்.
இன்னும் புரட்டாசி மாசமே வரடா. என்னடா பண்றீங்க?
வாழா இப்போ நீ கெட்டு போல உன்னை கூட ரெண்டு அடி அடிச்சு தட்டி தட்டி விட்டுரு, நாங்க ஓடிடுறோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருடா.
நாங்க இப்படியே ஓடிடுறோம், இப்படியே ஓடிடுறோம்.
டேய் சாரை, இங்க வா.
சுவாமி என்ன பாரு. ஐயோ
ஐயோ,
எங்க?
ஏன் பயப்படுகின்ற? இதற்குத்தான் ஆரம்பத்திலே கூறினார், அந்த பத்து தலை பூச்சியை பார்த்தால் பயந்து விடுவாய்.
ஐயோ சுவாமி, இது பத்து தலை பூச்சி கிடையாது சுவாமி.
வேறு என்ன?
இவன் தான் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன்.
ஆ, வேந்தன் என்று உனக்கு எப்படி தெரியும் தாரை?
சுவாமி, நீங்கள் இல்லாத பொழுது அந்த இமாச்சலம் சென்றிருக்கின்ற பொழுது நம்மளுடைய நாட்டிற்கு வந்தார். என்னை அடித்து சித்திரவதை செய்தான். உன்னுடைய கணவன் எங்கே, கணவன் எங்கே என்னிடத்தில் என்று கேட்டு அடித்து சித்திரவதை செய்துட்டான் சுவாமி அவன்.
அப்படியா?
ஆமா
ஆஹா, இது நிஜமா? அந்த கையில இது மட்டும் இருக்கட்டும். ஓஹோ, இது வரையும் ஒரு கேள்வி அறியே. ஓஹோ, இது வரையும் ஒரு கேள்வி அறியே. ஏய் ஏய், வாடங்க. டேய், வாங்கடா. ராவணா, ராவணா, மரியாதையோடு வந்து. டேய் மந்திரி மகோதரா,
ஓ சுந்தரானா, சுந்தரானா,
அவர் பத்துக்கிறாரு, வேணாம் பத்துட்டாரு.
வாங்கடா.
இந்த கம்பெனில இருக்கிறா, இந்த கம்பெனில பாட்டாடுறா,
வாடா அவனோடையா.
நல்லா தான் இருக்குது.
ஏய்,
தாம்பளம் கொடுக்கலான்னு வந்துக்கிறப்போ
ஆஹா, சவால்.
தாம்பளம் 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 கொடுக்கலான்னு வந்துக்கிறோம்.
தாம்பலமா?
ஆ
நீ தாம்பலமே கொடுவானா? நான் கொடுக்க தாம்பலத்தை பெற்றுக்குவான்.
சித்திரை முப்பத்தெட்டு இருக்குதா?
வாங்கிக்கோ. ஏய், வாடங்க.
ஓ பால் கரை வேண்டாம் நம்பர் போ, வர சொல்லிட்டு பாரு சித்தி போ.
சபாஸ்.
ஏங்க, அவனுக்கு இதெல்லாம் பத்தாது, அந்த மாட்டை அடிக்கிறதுக்கு வச்சுக்கிறீங்களே ஒரு தடி, அதை எடுத்துன்னு வாங்க.
ராவணா,
அவன் காலு நல்லா இருந்தா வந்து நடந்து வாடா என் போன காலா.
நோ நான் சொல்றேன்னா சுந்தரண்ணா கனகலான்றா
டேய்,
பாத்தேன்னு வாரு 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 கீ விட்டு போறேன். போனா சொல்றேன் அவரு அத பத்துக்கிறாரு ரெண்டு பேர் படுத்துக்கிறாரு.
எங்க எங்க
நான் உன்னை போன கலான்னு சொன்னா நான் சொல்ல அங்க போ.
அதோ பாரு, அங்க பாரு, அது பின்னாடி பாரு, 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 கையை வீர பாரு, படுத்துக்கிறாரு போ.
ஏய்,
நான் மாட்டுக்கு நாடகம் பார்க்க வந்துக்கிறேன்.
ரெண்டு வைடா, ரெண்டு வைடா, வைடா போடு.
நடந்து வாடா எப்பா கோன காலா. சரி, நீ என்ன அடி, உன்னை வேணாம் இல்லை. எவ்வளோ வேணாலும் அடி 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 அடி.
நடந்து வரேன். உனக்கு காலா என்ன காலா என்ன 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 காலா?
நான் ஓடுறேன், என்னை தேய்ச்சின்னு வந்து அடி.
ஓடு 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 ஓடு
நீ எருமாட்டுக்காக புல்லட்ல போறிய.
போடா ஓடி போடா ஓடா. என்னுடைய நான் இல்லாத நேரத்தில் இமாச்சலம் சென்றிருக்கும் சமயத்தில் என் மனைவியை அடித்து சித்திரவதை செய்திருக்கின்றது. ஏய், இனி முதல் உயிரோடு இருக்கவே கூடாது. இதோ பார், உன் சின்ன நான் சிரச்சலை செய்தோடு ஓய்ந்து விடு.
சுவாமி நில்லுங்க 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 நில்லுங்க
தரமா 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 தரமா
என்ன
சுவாமி,
என்ன
ஏமா தரமா
இங்க பாருங்க, இவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன என்ன சொன்னா?
அடே வாலி, நீ ஆக போற காலி, உன் பொண்டாட்டி அறக்க போற தாலி, நீ இவன் தான் சொன்னான் சுவாமி.
எப்படி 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 எப்படி? அடே வாலி,
அடே வாலி, காலையில நீ ஆக போற காலி, உன் பொண்டாட்டி ஆக போற அறக்க போற தாலின்னு சொல்றான்.
காலையில சொன்னியா?
சொன்ன
வாலி, அங்க நீ காலி, உன் மனைவி அறுக்க போற தாலின்னு சொன்னியா?
காலைல ஒன்று வைடா, காலைல ஒன்று வைடா,
சொன்ன
சொல்லலாமா சொல்லலாமா?
சொன்ன
டேய், என்னை எதிர்த்து சம செய்யாத பேடிப்பல் சொல்லு.
இல்ல, காலைல தான் ஒரு அடி அடியை பார்க்கலாம்.
காலைல ஒன்று வைடா. அப்பதான் கம்முனு
உனக்கு அவ்வளோ காண்டியா?
ஏந்திரா, ஏய் ஒத்து.
நான் ஏன் சொன்னேன்?
ஏன் சொன்ன?
இங்க பாருங்க, வா வா அம்மா, அது என்ன, அது தாலி தானே?
எது இதுதான்?
அந்த கவுத்துல மஞ்சா பூசினா என்ன எல்லாம் வந்து மக்கி போய்க்குது.
ஏண்டா இது டுவெண்ட்டி போர் கேரட் தங்கம் இது.
அந்த கவுத்துல மஞ்சா பூசினா என்ன, அப்படியே வீட்டில் ஆம்பளைங்க மஞ்சா வாங்கி கொடுத்து மூஞ்சில போட்டுக்க தாலியில போட்டுக்கணும்.
ஏன் என்னடா
எந்த பொம்பளை இப்போ மூஞ்சில மஞ்சா பூசுறாங்க?
அத கொத்துன எப்படி அடிக்கணும்?
அதை நறுக்கி கருவாட்டு குழம்புல போட்டாலும் போடுறாங்களே கண்டி, மூஞ்சில போடுறது இல்லை. அதனால தாலி யாரு இதோ வந்தார் பையன் பங்காளியா.
போடு.
வணக்கம் வணக்கம் எப்பா, மூணு லட்சம் வணக்கம்,
ஏன்டா ஒரு அடி கடிச்சிட்டு மூணு லட்சம்?
மூணு லட்சம் வணக்கம்.
ஏய், வேறு என்ன நான் சொன்னானா?
சுவாமி, அடியே தாரே, நீ ஊத்திடு மோரன்னு சொல்றான் சுவாமி.
சொல்லி அடியத்தார
நான் பூட்ட போறேன் ஏற,
அடியத்தார போரிக்கு சோற அதுல ஊத்திரி மோர சாப்பிட்டு நான் போட்டு போற ஏறு கேட்டு
நீ ஊத் சோற மோர ஏற.
உங்கள்கிட்ட கீழ் புள்ள மாதிரி அடிக்கிற.
போடு விடு விடு, வைடா வைடா வைடா.
விடுறா, டேய், டேய், அடிக்க.
விட விட ஜாடி புடியா ஜாடி புடியா சொல்ல.
கால ஜாதி எடுத்து கால அடி. விடுறா விடுறா
என்ன அடிக்கிறோம் அவங்க அம்மா டரு.
விடுறா.
விடாதடா விடாதடா தூக்குடா.
நான் உன்னை சிரச்சேதம் செய்யும் சமயத்தில் என்னுடைய மனைவி மண்டோதின் பாதத்தில் ஓடி விழுகின்றான். நீ எப்பேற்பட்டவன்! புஷ்பக விமானத்தில் அமர்ந்து ஆகாய மார்க்கமாகவே சென்றால் தேவர் மூவர் அனைவரும் கை கட்டி வாய்ப்பதித்து சிரம் தாய்த்தி உனக்கு பதில் சொல்வார். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் என் மனைவி தாரையின் காலில் விழுந்தார். சரி, தப்பு செய்தவனை மீண்டும் மன்னிப்பது வழக்கம். இருப்பினும் நீ எப்பேற்பட்ட ஆயிரத்தி நூறு கோடி அரக்கர்களுக்கு தலைவன். ஆ, நான் எழுபத்தி ரெண்டு வல்லரவான சைனிகளுக்கு தலைவன். இருப்பினும் இங்க பார், எனக்கு ஒரு ஆபத்து என்றால் உனக்கு ஒரு குரல் கொடுப்பேன், உனக்கு ஒரு ஆபத்து என்றால் எனக்கு வாலி என்று குரல். என் மொட்டை வாளை அசைத்து எழுபத்தி ரெண்டு வல்லரவான சைனிகளோடு வந்து உன்னை நான் காப்பாற்றுகிறேன். இன்றையில் இருந்து நாம் இருவரும் நட்பு உறவு கொண்டு நண்பர்களாக ஆகிவிடும்.
நண்பா
நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நீங்க, நான் எதை போய் பிடிக்கிறது?
அத போய் கரண்ட் கம்பத்தை புடிச்சுக்க போ.
இதை பிடிக்கணும்.
புடிடா புடிடா
பிடிக்கிட்டா ஒருத்தன் வச்சிருவேன்,
புடிடா, வையாத்தாட வெய்யாண்டா.
கையை வச்சிருவேன், வச்சிருவேன், வச்சிருவேன்,
எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க பங்கு எல்லாம். உனக்கு ஒரு தலை கட்டு வந்தோம், உனக்கு ஒரு தலை கட்டு.
ரொம்ப தாலி அறுத்துருவேன்.
வெயிடா, எப்போ அறுந்து போச்சு போ. சரி ராவணா, நட்பு கொண்டு நண்பர்களாக விட்டோம். புறப்படுவோம் நாடு ஆகட்டும், புறப்படு.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே இருக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே இருக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே அந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு. சிறப்புடனே அந்த தோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு. உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை, அங்கு உறவாடும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம், என் தாய் தந்தையை முதல் தெய்வம் வணங்கி நான் யார் இதோ தெரிகிறதே, இதான் கிஷ்கிந்தை நாடு. இந்த கிஷ்கிந்தை நாட்டை ஆளக்கூடிய இளையவருக்கு மனைவியாக என்னுடைய பெயர் தான் உரிமை. உரிமை என்ற பெயர் பற்றி எவ்விதம் குறையில்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இப்பொழுது என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும். அத்தான்
உரிமை
ஓராலயமாகும் மங்கை மனதி, ஓராலயமாகும் மங்கை மனதி, அதை அன்றாடும் கொண்டாடும் கலை பொழுது காலை பொழுது காலை பொழுது.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
மன்னனின் தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி தன்வேலி.
மன்னனின் தாலி பொன் தாலி மானம் என்னும் வேலி தன் வேலி
மன்னனின் தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி தன்வேலி.
தன் வேலி.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம்.
இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம்,
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சந்ததி தேவியின்
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
கண்ணில் தந்த பாட்டி தாலாட்டி தொட்டில் தந்த பாட்டி பாராட்டி
கண்ணில் தந்த பாட்டி தாலாட்டி, தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி.
கண்ணில் தந்த பாட்டி தாலாட்டி தொட்டில் தந்த பாட்டி பாராட்டி குலமகளை போல உன்னத நிலையாகும்.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம்.
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். நாயகி தேவதி நாயகத்தில் ஆலயம்
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
உரிமை வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன். எழுந்துரு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உரிமை என்றுமே இல்லாமல் இன்று இந்த தினத்தில் அவசரமாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா?
எதற்காக?
உன் முகத்தை பார்க்கலாம் என்று ஆவலோடு ஓடி வந்து.
அப்படியா?
ஆமா, சொல்லட்டுமா?
சொல்லுங்க சுவாமி.
சொல்லக்கூடாது என்று நினைக்கிறாயா? சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாயா?
சொல்லுங்க சுவாமி.
நீ அலங்கார கல்லையாத சிலை ஒன்று கண்டு அன்பே என்னை சூழ்ந்த நீ அலங்கார கல்லையாத சிலை ஒன்று கண்டு அன்பே என்னை சூழ்ந்த
அப்படியா?
ஆனந்த நாள் காண திருநாள். உரிமை சூழ்ந்த காலங்கள் நமக்காகதானே, சூழ்ந்த காலங்கள் நமக்காகதானே நாம் விளையாட திருநாள். அதனால சூழ்ந்த காலங்கள் நமக்காகதானே, சூழ்ந்த காலங்கள் நமக்காகதானே நாம் விளையாட திருநாள். அதனாலே நான் காண கதையானம்மா, நாம் அலங்கார கலையான சிலை ஒன்று கண்டு என் அன்பே என் பெயர் பூஜை ஒரு நாள். ஆனந்த நாள் காண திருநாள். கூட கவி பாடுதே மெல்ல தமிழே உன் மொழி கூட.
மொழி பேசுதே மொழி பேசுதே மொழி பேசுதே,
விழி கூட கவி பாடுது, தங்க தமிழே உன் மொழி கூட விழி பேசுது, கண்ணிகளை பேசுது.
விலை பேசுதே.
எனக்காக வனிதானி எழுந்தோடி வாரா, எனக்காக வனிதானி எழுந்தோடி வாரா, விழியோடு மொழி பேச கலையிறங்கி வா,
விழியே உன் மொழி கூட மொழி பேசுதே,
கூட தமிழ் பேசும் விழிநாளே வாரா, கூட தமிழ் பேசும் விழிநாளே வாரா, கலைநாடு கலை தேடி நடமாடி வா, கலையே உன் விழி கூட கவி பாடுது, தங்க சிலையே உன் மொழி கூட விலை பேசுதே, கண்ணில்
விலை பேசுதே, விலை பேசுதே.
ஏப்பா, அந்த மாயாவியோடு இருபத்தி எட்டு மாத காலமாகவே சமத்தேன். எப்படியோ அவனை கொன்று குவித்து விட்டேன். இருப்பினும் விருதுவார்த்த வாயிற்படி என்னுடைய அன்பு தம்பியோ சுக்ரீவனோ காவல் இருப்பான். இப்போதே புறப்படுகிறேன். ஆ, என்னடா இது? விருதுவார்த்த வாயிற்படியை கற்களாலே முற்களாலே அடைத்து வைத்திருக்கின்றதே. இதற்கு காவல் இருந்தவன் யார்? என்னுடைய தம்பி சுக்ரீவன். என்னுடைய இனப்பரவலை எனக்கு எதிரிகள் முளைத்து விட்டார்களா? ஆஹா, இந்த கற்கள் முற்கள் எனக்கு எம்மா தெரியுதோ பார். ஒரே உடையாக உடைத்தேன். ஒரு யோஜனை தொலைவு ஓடி விழுந்தது. சென்று சந்திக்கிறேன் என் தம்பி அந்த சண்டாளனை. வருகின்றேன்.
வண்ண சிலையே உள் மொழி பேசுதே, மொழி பேசுதே, மொழி பேசுதே.
உரிமை இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் என் அண்ணன் சிறை இறந்து விட்டாரு. நான் நல்லது நினைத்து நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கிறோம் அல்லவா? என் அன்பே என் அருயிரே, அன்பே என் அருயிரே, நீ ராணி ராணி அழகு தமிழ் ஏ அன்பே என் அருயிரே, அன்பே என் அருயிரே, நீ ராணி ராணி அழகு தமிழ் பொன்னான தேவி. கண்ணே என் கனியமுதே இந்த முதல் தாரே, கண்ணே என் கனியமுதே இந்த முதல் தாரே, மேனியெல்லாம் இன்பமாக வாழே. ஏ கண்ணே
ஏய் சுக்ரீவா, மோசக்காரனே, யோசனை யோசனை செய்தாயே, யோசனை யோசனை செய்தாயே, மோசக்காரனே, இத்தாதி எப்படி செய்தாய் பாவி, இனி முதல் துரோகி.
அண்ணா அண்ணா அண்ணா, என்ன சாகல நீ?
மாமா, இன்னும் நீங்க சாகல?
ஏண்டி சாகல? ஏய் பாசர் எங்கும்
மாமா, நீங்க செத்து போயிட்டு இருப்பீங்க நினைச்சேன்.
ஆத்திரத்தை தூண்டாதே. மன்னன் சுக்ரீவன் வாழ்க, மகா ராணி உரிமை வாழ்க என்று பாசறை எங்கும் ஓ அதாவது வாழ்த்திக் கொண்டே இருக்கின்றார்கள். ஏய், உனக்கு யாரா இந்த முடிவை சொன்னது?
அண்ணா அண்ணா,
நான் விழுவாருக்கு அந்த மாயா மாயாவையோடு சமர் செய்யும் சமயத்தில் நீ மன்னனாக திகழ்ந்தாய், என்ன காரணம்?
ஆமா அண்ணா, உனக்கு புரியவில்லையா? உனக்கு நானும் ஆஞ்சநேயனை காவல் புரிந்து கொண்டு அண்ணா. வரும் வழி ஆஞ்சநேயனை தடுமாறி போய்விட்டார். ஆனால் நான் மட்டும் வந்து வயதில முந்து ஒரு தாமோதரன் என்ன எடுத்து உரைத்த தெரிகிறதா? இறந்தது உன்னோட அண்ணன் வாலிதான் இறந்து விட்டார். ஆகையால் ஒரு நாட்டுக்கு சென்று கிஷ்கிந்தன் நாட்டை மணிமுடி சூட்டிக்கொள், நாட்டு மக்கள் அனைவருமே வெளியே போய் கொண்டிருக்கிறார் என்று வயதில் முதிர் தாமோதரன் தான் எனக்கு எடுத்துரைத்தார். ஆனால் மணிமுடி நான் சூட்டிக் கொண்டு இந்நாட்டுக்கு மகாராஜா என்னுடைய மனைவி
ஏய், ஜாம்பவேந்தர் என்னடா இந்த உலகமே சொல்லட்டும், நீ இந்த முடிவுக்கு வரலாமா?
என்ன செய்வது?
நான் எப்பேற்பட்ட வரத்தை பெற்றவன், உரமுற்றவன், வீரம் பெற்றவன், நீ இந்த முடிக்கு வரலாமா?
அனைத்துமே எனக்கு தெரியும் அண்ணா.
ஏய், முடிசூட்டி கொண்டாயா?
ஆமா, இப்போது என்ன கெட்டு போகவில்லை அண்ணா.
சரி,
என் நாட்டை நானே மணிபிடி சுட்டுகிறேன். அண்ணன் ஆண்டால் என்ன, தம்பி ஆண்டால் என்ன? என் நாட்டை மீண்டும் நீங்கள் மணிமுடி சுட்டிக் கொள்ளுங்கள் அண்ணா. குடிங்கள் அண்ணா.
உன்னுடைய கரத்தினால் நீ கொடுப்பது, என்னுடைய வீர கரத்தினால் நான் வாங்கி அணிந்து கொண்டேன்.
ஆமாம் அண்ணா.
ஏய், மசகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொசுவுக்கு சமம் உள்ளவன் நீ.
அண்ணா
ஏண்டா உன்னை அடித்தது யார்?
அண்ணா, என்னுடைய அண்ணன்
உன்னை உதைப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது அல்லவா?
அண்ணா.
அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது அல்லவா?
அண்ணா, என்னை அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் உரிமை உனக்கு இருக்கிறது அண்ணா.
இருக்கிறது.
ஆமா அண்ணா.
தம்பி, நான் உன்னை ஒன்று கேட்கப் போகின்றேன், அதை எனக்கு தர முடியுமா?
ஒன்று என்ன ஓராயிரம் கேளுங்கள் அண்ணா, நான் தருகிறேன் அண்ணா.
சொன்னால் போதாது, நாவினால் எனக்கு சத்தியத்தை செய்து கொடு.
சத்தியம் செய்து கொடுப்பதா அண்ணா?
ஆ,
எதை கேட்டால் என்னுடைய அண்ணனை கேட்க சத்தியமாக நான் செய்து கொடுக்கிறேன் அண்ணா.
இதுதான் வந்திருக்கிறது. சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றாய்.
ஆமாம் அண்ணா, சொல்லுங்கள் அண்ணா.
கேட்க தொடங்கலாமா? மணிமுடிய சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூடம் காட்டி தர வந்தவன் காரணா?
ஏய், முடியாதா? ஏய் முடியாதா? ஏய் முடியாதவா
சிந்தனை செய்ய உனக்கு அந்த சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூடம் காட்டி தர வந்தவன் சிந்தனை காரணா? அந்த பாவலர் யாவர் உன்னை நானவன் ஆதிபடி சேவையே உண்மை தானடா? இந்த சித்திரை முடி உனக்கடா?
அண்ணா? இந்த சித்திர முடி எனக்கடா? சொல்லுங்கள் அண்ணா.
அமருடா. இந்த சித்திரை முடி உனக்கடா? உன் பத்தினி உரிமை எனக்கு விட்டு கொடு.
அண்ணா, இந்த சித்திர முடி உனக்கடா என்று எடுத்துரைத்தாரே, நான் பொறித்துக் கொண்டேன். உன்னுடைய பத்தினியை விட்டு கொடுங்கள் என்று கேட்கிறாயே, நியாயமா
டேய், அண்ணனுடைய ராஜ்யத்திற்கு தம்பி ஆசைப்படும் சமயத்தில் ஏண்டா தம்பி மனைவி மீது அண்ணன் ஆசைப்படுவதற்கு என்னடா இருக்கு?
அண்ணா? அப்படியெல்லாம் கேட்க கூடாது அண்ணா. எதையே கேட்க போகிறாய் என்னுடைய அண்ணன் என்று உன்னிடத்தில் நான் சத்தியம் செய்து கொடுத்த உன்னுடைய பத்தினியை விட்டு கொடுடா என்று நியாயமாயுது அண்ணா?
ஏய், கொடுக்க முடியுமா முடியாது?
கொடுக்க முடியாது.
டேய் டேய் உரிமை என்னடி வந்து தாய் சுக்ரீவா, இதோ பார், என்னோடு பிறந்தவன் என்று உன்னை நான் நினைக்கின்றேன்.
மாமா,
உன் மனைவி மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். ஆகவே இதோ பார், உன் மனைவி நான் அனுபவிக்கப் போகின்றேன்.
ஆகவே
உன் மனைவி விட்டுக் கொடுக்க முடியுமா முடியாதா?
விட்டு கொடுக்க முடியாது அண்ணா.
ஏய் உரிமை போய் போடி
இப்போதான் தெரிகிறது அரண்மனைக்கு செல். அண்ணா, இப்போதுதான் தெரிகிறது. ஐந்து வயதிலே என்ன தம்பி, பத்து வயதிலே பங்காளி, இருபது வயதிலே எதிரே என்ற காரணத்தை நீ உதாரணம் காட்டி விட்டால் அண்ணா, இனிமேல் கொண்டு நான் சும்மா விட மாட்டேன். உனக்கு இருக்கிற பாகத்தை பாதி அது பிரித்து கொடு.
பாதி பாகமா?
ஆமா.
அடச்சை, சிறுவனோ சிறு பயிலே பொடி பயிலே நடி பயிலே. ஆய் சிறு பயிலே பொடி பயிலே நடி பயிலே. ஏய், வாடா, நீ என்ன பார்க்கலாம்? வாடா, வாடா.
விடுங்கடா. சண்டைக்கா சட்டான விட மாமாட விட விட பேசுகிறாய் அற்ப நாயனல்லடா.
ஆ,
சட்டான விட மாமாட விட விட பேசுகிறாய் அற்ப நாயனல்லடா. ஆனா கண்கள் இல்லாத அடிப்பதற்கு நியாயம் இல்லையடா. பாரடா உத்தர பதக்கி வாட்டுவேன். பார பாரடா பார பாரடா உத்தர பதக்கி வாட்டு. நீடா எனக்கு என்ன விட விட ஆடு விட மாமாட விட விட பேசுகிறாய் அற்ப. பாதியாக நாட்டை பிரித்து கொடுக்க முடியுமா முடியாதா?
டேய், கொடுக்க முடியாதுடா, கொடுக்க முடியாது.
முடியாதா?
வாடா சண்டைக்கு.
சண்டைக்கா?
மல்யுத்தம்.
ஓடா நீடா நானா.
தூய்மை, உன் கண்களை கண்டு நான் கவர்ந்து போய்விட்டேன். உன் பார்வையை பார்த்து நான் தொலைத்து போய்விட்டேன். மோகத்தை ஓட்டிவிட்ட மோகனி பெண்ணே,
உணர்ச்சியை ஊட்டிவிட்ட உலக அழகி, நீ ஊ என்று உதத்த அசைத்து விட்டால் போதும்.
எனது அந்தரங்க கோட்டையிலே உன் இதய ராணியாகவே வை.
மாமா வேண்டாம் மாமா, விட்டு விடுங்க மாமா. முடியாது.
மனிதாமணி வண்ணவனமோகினி வடிவே உன் முகம் காண வருவாய் வனிதாமணி.
வனிதாமணி.
பருவம் நல்ல உருவம் கண்டேன் வாடிந்து வஞ்சனையில் பலியாக மனம் ஏங்குது.
பருவம் நல்ல பொழுது நல்ல பண்பானது பஞ்சனையில் பசியார மனம் ஏங்குது. பந்தி வச்சு பரிமாற உனை அழைக்குது. பந்தி வச்சு பரிமாற உனை அழைக்குது. பகல் பொழுது விலகி நல்ல இரவு வந்தது. அந்த பகல் பொழுது விலகி நல்ல இரவு வந்தது.
மனிதா மணி.